ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருவாய்மொழி ஒம்போதாவது பாசுரம். மேவித் தொழுது உய்மின் நீர்கள் வேத புனித இருக்கை நாவிற்கொண்டு அச்சுதன் தன்னை ஞான விதி பிழையாமே பூவில் புகையும் விளக்கும் சாந்தமும் நீரும் மலிந்து மேவித் தொழும் அடியாரும் பகவரும் மிக்கது உலகே. மேவித் தொழுது உய்மின் நீர்கள் வேத புனித இருக்கை நாவிற்கொண்டு அச்சுதன் தன்னை ஞான விதி பிழையாமே பூவில் புகையும் விளக்கும் சாந்தமும் நீரும் மலிந்து மேவித் தொழும் அடியாரும் பகவரும் மிக்கது உலகே. அர்த்தம் பண்ணிக்கிற போது இப்படி பண்ணிக்கணும். வேத புனித இருக்கை நாவிற்கொண்டு, நான் அவருடைய நாக்கு வேதத்தை சொல்லி கொண்டிருக்குங்கிறது இப்படி எழுதியிருக்கார். வேத புனித இருக்கை நாவிற்கொண்டு, வேதம் ஓதிக்கொண்டு, அச்சுதன் தன்னை அச்சுதனை ஞான விதி பிழையாமே, எந்த முறையில் வழிபட வேண்டுமோ அந்த வழியில் ஞான விதி பிழையாமை, அதிலிருந்து மாறுபட்டு இல்லாமல், பூவில் புகையும் விளக்கும் சாந்தமும் நீரும் மலிந்து, மலிந்துன்னா எல்லாம் நிறைய இருக்குன்னு அர்த்தம். பூவில் மலிந்து நிறைய பூ எடுத்துன்னு போகிறா, புகையும் மலிந்து நிறைய விதவிதமான சாம்பிராணி புகை எடுத்துன்னு போகிறா, விளக்கும் மலிந்து சாந்தமும் மலிந்து பெருமாளுடைய திருமேனியில் பூசுவதற்கான சந்தனம், நீரும் மலிந்து அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். இந்த மலிந்த எல்லாத்தையும் சேர்த்துட்டுருக்கோம். பூவில் புகையும் விளக்கும் சாந்தமும் நீரும் மலிந்து மேவி தொழும் பெருமானை பிரியமாக தொழுகின்ற அடியாரும் திருமால் அடியார்களும் பகவரும் சந்நியாசிகளும் மிக்கது உலகு. இந்த உலகத்தில் நிறைய பேர் மாறி இருக்கா. அர்த்தமாயிட்டா உங்களுக்கு? ஒன்றும் இல்லை, பெருமானை சேவிக்கிறவன் நிறைய பேர் இருக்கா, அவ்வளோதான் அர்த்தம். நடுவில் அவன் எப்படி சேவிக்காங்கிறத வேத புனித இருக்கை நாவிற்கொண்டு அச்சுதன் தன்னை ஞான விதி பிழையாமே பூவில் புகையும் விளக்கும் சாந்தமும் நீரும் மலிந்து மேவித்தொழும் அடியாரும் பகவரும் மிக்கது உலகே. அடியார்களும் சந்நியாசிகளும் நிறைய பேர் இருக்கிறார்கள் இந்த ஊரில். அவர்களை மேவி தொழுது உய்மின்னீர்கள். எப்படியாக பெருமாளை வழிபடுகின்றார் திருமாலடியார்களையும் சந்நியாசிகளையும் நீங்கள் மேவி அவர்களை வழி வழிபட்டு உஜ்ஜீவியுங்கோள் அப்படின்னு சொல்லிட்டார். அவ்வளோதான். இது வந்து இதர தேவதாந்திரங்களை சேவிக்கிறதா சேவிக்கிறவா மாத்திரம் இல்லை, நம்மளை மாதிரி திருமாலடியார்கள் விஷயம் தெரியாதவாளுக்கும் இது பொருந்தும்னு நம்ம எடுத்துக்கலாம். அர்த்தமாக இருந்தா பாசுரம் படிக்கலாமா? மேவித் தொழுது உய்மின்னீர்கள் வேத புனித இருக்கை நாவிற்கொண்டு அச்சுதன் தன்னை ஞான விதி பிழையாமே. பூவில் புகையும் விளக்கும் சாந்தமும் நீரும் மலிந்து மேவித் தொழும் அடியாரும் பகவரும் மிக்கது உலகே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.